காசாவில் தொடரும் பயங்கர தெருச்சண்டைகள், ஹவுதிகள் நடத்திய நான்கு முக்கிய தாக்குதல்கள், பிஐஜே இஸ்ரேல் மீது சரமாரியாக வீசிய ராக்கெட்டுகள், ஹெஸ்பொல்லாஹ் தீவிரப்படுத்தும் தாக்குதல்கள்.
வடக்கு மற்றும் தெற்கு காசாவிலும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் கடுமையான தெருச் சண்டைகள் தொடர்கின்றன. இரு தரப்பினரும் மற்றவரின் படைகளுக்கு கணிசமான இறப்புக்களை ஏற்படுத்தியதாக கூறுகின்றனர். இஸ்ரேல் பயங்கரவாத இராணுவம் காசாவில் பேரழிவுகளை ஏற்படுத்தி தன்னை ஒரு வெற்றியாளனாக காட்டிக்கொள்ள தொடர்ந்து முயற்சி செய்கிறது. ஆனால் ஹமாஸ் தலைமையில் காசா விடுதலைப் போராளிகளோ இஸ்ரேல் இராணுவத்தை எதிர்த்து கொரில்லா முறையில் தாக்குதல்கள் நடத்தி கடுமையாக சண்டையிட்டு வருகிறார்கள். இஸ்ரேலிய டாங்கிகள் காசா நகர மாவட்டமான ஷுஜாயா மீது முன்னேறி தீவிர சண்டைகளின் போது பொதுமக்களை சிக்க வைக்கின்றன. பாலஸ்தீனிய போராளிகளோ தெற்கு ரபாவில் படையெடுக்கும் இஸ்ரேலிய பயங்கரவாத துருப்புக்கள் மீது தொடர்ந்து தாக்குதல்களை நடத்துகின்றனர். இந்த நிலையில் காசாவின் இரண்டாவது பெரிய நகரமான கான் யூனிஸின் கிழக்குப் பகுதிகளில் வசிக்கும் பாலஸ்தீனியர்களை மாவாசிக்கு அருகில் குறிப்பிடப்படாத மனிதாபிமான மண்டலத்திற்கு அவசரமாக வெளியேறுமாறு இஸ்ரேலிய இராணுவம் உத்தரவிட்டுள்ளது. இந்த பகுதி கடந்த காலத்தில் அடிக்கடி இஸ்ரேலிய தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அப்பாவி காசா மக்களை அலைக்கழித்தும் ஈவிரக்கமின்றி கொன்று குவித்தும் அவர்களது உடைமைகளை அழித்தும் காசா மக்களை மண்டியிட வைக்க எல்லா கொடூரமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள்.
இங்கிலாந்து, அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் கப்பல்கள் மீது நான்கு தாக்குதல்கள் நடத்தியதாக ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் இஸ்ரேலின் தீய மூவருக்கு சொந்தமான கப்பல்களை குறிவைத்து நான்கு இராணுவ நடவடிக்கைகளை நடத்தியதாக ஏமன் குழு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்களை ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் பின்வருமாறு பட்டியலிட்டுள்ளனர். முதலாவதாக, அரபிக் கடலில் இஸ்ரேலிய கப்பல் எம் எஸ் சி யூனிஃபிக் தாக்கப்பட்டது. இரண்டாவதாக, செங்கடலில் அமெரிக்க எண்ணெய் கப்பல் டெலோனிக்ஸ் தாக்கப்பட்டது. மூன்றாவதாக, இந்திய பெருங்கடலில் இங்கிலாந்து கப்பல் ஆன்வில் பாயிண்ட் தாக்கப்பட்டது. நான்காவதாக, மத்தியதரை கடலில் லக்கி சைலர் என்ற கப்பல் மீத தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தின் துறைமுகங்களுக்குள் நுழைவதை தடை செய்யும் முடிவை அதன் உரிமையாளர் நிறுவனம் மீறுவதால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹவுதி அறிவித்துள்ளது.
காசா நகரின் மேற்குப் பகுதியில் உள்ள அல் ஜலா தெருவில் உள்ள அப்தெல் ஆல் சந்திப்பு அருகே மக்கள் கூட்டம் மீது இஸ்ரேல் ராணுவம் ஷெல் தாக்குதல் நடத்தியதாக அல் ஜசீரா நிருபர்கள் தெரிவித்துள்ளனர். தெற்கு காசாவில் உள்ள கான் யூனிஸின் கிழக்குப் பகுதியில் வசிப்பவர்கள் வெளியேற இஸ்ரேல் உத்தரவு பிறப்பித்ததை அடுத்து அப்பகுதியை விட்டு வெளியேறி வருகின்றனர். பாலஸ்தீனிய இஸ்லாமிக் ஜிஹாத் பிஐஜே இஸ்ரேல் மீது சரமாரியாக ராக்கெட்டுகளை வீசியது. இஸ்ரேல் படையெடுத்து கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்களுக்குப் பிறகும் பாலஸ்தீனிய போராளிகள் இன்னும் ராக்கெட் திறன்களை கொண்டுள்ளனர் என்பதை காட்டியுள்ளது.
இஸ்ரேல் மற்றும் லெபனானின் ஹிஸ்புல்லா ஆகிய இரு நாடுகளும் எல்லை தாண்டி பல தாக்குதல்களுக்கு உரிமை கோரியுள்ளன. ஏனெனில் கொதிக்கும் மோதல் ஒரு முழு அளவிலான போராக தீவிரமடையும் அபாயம் உள்ளது. காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை வாஷிங்டன் ஏற்காது என்றும், பிராந்தியத்தில் பதட்டங்களை தணிக்க போர் நிறுத்தம் அவசியம் என்றும் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் கூறியுள்ளார். ஒருபுறம் குழந்தையை கிள்ளி விடுவதும் பின் மறுபுறம் எரிகின்ற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவதும் என்று சிறப்பாக உலக மக்களை ஏமாற்ற அறிக்கைகள் விட்டு வருவதும் மிகவும் கவலைக்குரிய நடவடிக்கைகளாக உள்ளது. மேலும் இஸ்ரேலுக்கு வழங்கப்படும் ஆயுதங்களை நிறுத்தினாலே இஸ்ரேல் வேறு வழியின்றி போரை நிறுத்திவிடும் என்கிற உண்மையை முழுமையாக மறைக்கிறார்கள். மேலும் இஸ்ரேலின் தற்காப்புக்காக என்று கூறி அதற்கு எண்ணற்ற பேரழிவு ஆயுதங்களையும் வாரி வழங்குகிறார்கள்.
இஸ்ரேல் ராணுவம் பயன்படுத்திய கிபுட்ஸ் மீது தாக்குதல் நடத்தியதாக ஹிஸ்புல்லா அறிவிப்பு. லெபனானின் ஹிஸ்புல்லா குழு வடக்கு இஸ்ரேலில் உள்ள கஃபார் கிலாடி என்ற குடியேற்றத்தில் உள்ள இஸ்ரேலிய இராணுவ நிலைகளை தாக்கியதாக கூறியுள்ளது. எல்லையைத் தாண்டி நடந்து வரும் துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் குடியிருப்பாளர்களை வெளியேற கட்டாயப்படுத்தியதால் கிபுட்ஸ் இஸ்ரேலிய இராணுவத்தால் பயன்படுத்தப்பட்டது. இஸ்ரேலிய பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு கடந்த வாரம் இஸ்ரேல் விரைவில் தனது கவனத்தை லெபனானை நோக்கி திருப்பும் என்று கூறியதை அடுத்து ஹெஸ்புல்லா அதன் எல்லை தாண்டிய தாக்குதல்களை தீவிரப்படுத்தி வருவதாக தோன்றுகிறது.
டொனால்ட் ட்ரம்ப் குற்றவியல் வழக்குகளில் இருந்து அவருக்கு ஓரளவு விலக்கு அளித்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பை ஜனநாயகத்திற்கு ஒரு பெரிய வெற்றி என்று ட்ரம்ப் பாராட்டியுள்ளார். ஒரு ஜனாதிபதிக்கு உத்தியோகபூர்வ செயல்களுக்கு விதிவிலக்கு உண்டு, ஆனால் அதிகாரப்பூர்வமற்ற செயல்களுக்கு விலக்கு இல்லை என்று கண்டறிந்த நீதிபதிகள் இந்த விஷயத்தை மீண்டும் விசாரணை நீதிபதியிடம் ஒப்படைத்தனர்.
ஜோ பிடனுக்கு வெற்றியை கொடுத்த இரண்டாயிரத்து இருபது தேர்தல் முடிவை சீர்குலைக்க முயன்றதாக கூறப்படும் ட்ரம்ப் மீதான கிரிமினல் வழக்கை திங்கள்கிழமை தீர்ப்பு மேலும் தாமதப்படுத்தும். இதற்கு பைடனின் மறுதேர்தல் பிரச்சாரத்தின் செய்தித் தொடர்பாளர் கோபமாக எதிர்வினையாற்றினார். இந்த எழுதியவர்கள் ஒரு சர்வாதிகாரத்திற்கான சாவிகளை டொனால்ட் ட்ரம்பிடம் ஒப்படைத்துள்ளனர் என்று சாடியுள்ளார்.
ரஷ்ய அச்சுறுத்தல்கள் உள்ளதாக கூறி ஐரோப்பாவில் உள்ள அமெரிக்க தளங்களில் எச்சரிக்கை நிலை உயர்த்தப்பட்டுள்ளது. அமெரிக்க தளங்கள் மீதான ரஷ்ய தாக்குதல்கள் குறித்து குறிப்பிட்ட உளவுத்துறை எதுவும் இல்லை என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆனால் உக்ரைன் தனது பிராந்தியத்தில் நீண்ட தூர ஆயுதங்களை பயன்படுத்துவது குறித்து மாஸ்கோ தெளிவற்ற அச்சுறுத்தல்களை விடுத்துள்ளது கூறுகின்றனர். உக்ரைனுக்கு தளவாடங்கள் வருவதை சீர்குலைக்கும் நடவடிக்கையில் ரஷ்யா ஐரோப்பாவில் நாச வேலை நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டுள்ளது என்று டாட் கூறுகிறார்கள். ஆயினும் இதுவரை ரஷ்ய தாக்குதல்களில் எந்த அமெரிக்க தளங்களும் குறிவைக்கப்படவில்லை. ஆனால் எச்சரிக்கை அளவை உயர்த்துவது சேவை உறுப்பினர்கள் கண்காணித்து வருவதை உறுதிப்படுத்த உதவும் என்று அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்தனர். போர் தொடர்ந்த போதும் உக்ரைனின் எல்லைகளுக்கு அப்பால் போரை விரிவுபடுத்த ஜனாதிபதி விளாடிமிர் புடின் விரும்பவில்லை என்று அமெரிக்க அதிகாரிகள் மதிப்பிட்டுள்ளனர்.
இஸ்லாத்தையும் தீவிரவாதத்தையும் தொடர்பு படுத்தி பேசக்கூடாது என்று ரஷ்ய பிரதமர் விளாடிமிர் புடின் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் இஸ்லாம் என்பது ஒரு தீவிரவாத மதமல்ல என்றும் குறிப்பிட்டுள்ளார். புடினின் முன்னதாக அவர் கூறும்போது, காசா மோதல் ஒரு போர் அல்ல, பொதுமக்களை ஒட்டுமொத்தமாக அழிப்பது இதன் நோக்கம் என்று குறிப்பிட்டிருந்தார். மத்திய கிழக்கின் நிலைமைக்கு அமெரிக்காவின் தோல்வியுற்ற அமைதிக் கொள்கைகளே காரணம் என்று ரஷ்ய ஜனாதிபதி குற்றம் சாட்டியிருந்தார். இவர் இந்த பிரச்சினைகளில் மாஸ்கோ ஒரு பெரிய பாத்திரத்தை வகிக்க முடியும் என்று கூறுகிறார். துருக்கியின் எர்டோகனையும் பிராந்தியத்தில் செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு முக்கிய வீரராக பார்க்கிறார்.
மேலும் பல செய்திகளுக்கு எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.